Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். உபாகமம் 28வது அதிகாரம் 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவா என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உங்களை தலையாய் மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. எந்த இடத்தில் நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ தள்ளப்பட்ட இடத்துல நான் உங்களை தலைக்கல்லாய் நிறுத்துவேன், தலையாய் மாற்றுவேன், உயரமாய் மேன்மையாய் ஆசீர்வாதமாய் செழிப்பாய் மாற்றுவேன். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே நீங்கள் செபிக்க செபிக்க ஸ்தோத்திரம், நீங்கள் தள்ளப்பட்ட இடத்திலெல்லாம் கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நிற்க செய்ய போகிறார். Praise God. Hallelujah. அற்பமாய் எண்ணப்பட்ட இடங்களிலெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு மேன்மையை தரப்போகிறார். Praise God. Hallelujah. அவர் ஒரு போதும் என்னை கீழே விடுவது கிடையாது. கீழே நான் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம் அல்ல. என்னை குறித்து தேவனுடைய திட்டம், நான் எப்பொழுதுமே தலையா இருக்கணும், எப்பொழுதுமே மேன்மையா இருக்கணும். நான் கீழே இருக்கிறத பரலோகம் ஒரு நாளும் விரும்புகிறதே கிடையாது. அதான் பைபிள வாசிக்கிறோம், அவன் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். என்னை குறித்ததான தேவனுடைய திட்டம், நான் மேல இருக்கணும், உயரத்துல இருக்கணும், தலையா இருக்கணும். Praise God. Hallelujah. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை மனிதர்களால் நிந்திக்கப்பட்டு, மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டு, தூக்கி எறியப்பட்ட நிலைமையில் ஸ்தோத்திரம், நீங்க வேலை பார்க்கிற இடத்துல, உங்க குடும்பத்துல, உங்க சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் மத்தியில நீங்கள் வாலாய் கீழான நிலைமையில இருப்பீங்கன்னா, இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களை தலையாய் மாற்ற போகிறார். யோசேப்பு போன இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை தலையாத்தான் வச்சிருந்தார். ஹல்லேலூயா. 13 பிள்ளைகள்ல இந்த யோசேப்பு வீட்டில இருக்கும் பொழுதே தலையாய் இருந்தான். போத்திபார் வீட்டுக்கு போனா அங்கேயும் கர்த்தர் அவனை தலையாய் ஆரம்பம் போகும்போது வாளாத்தான் இருந்தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த இடத்தில் கர்த்தர் யோசேப்பை தலையாய் மாற்றினார். ஜெயிலுக்கு செல்லும் பொழுது வாளாய்த்தான் போனான். ஆனால் உள்ள போகும் பொழுது கர்த்தர் அவனோடு இருந்தபடியினால் அந்த சிறைச்சாலைக்கு தலையாய் கர்த்தர் மாற்ற ஆரம்பித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஸ்தோத்திரம். ஒருவேளை மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டு கீழே தள்ளப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், யோசேப்பை போல நான் உன்னை தலையாய் மாற்றுவேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? யாபேசை குறித்து வேதவசனம் இப்படி சொல்லி இருக்கிறது, என் தாய் என்னை துக்கத்தில் கற்பம் தரித்தாள். Praise God. நான் துக்கம். ஆனால் யாபேசனுடைய எல்லையை கர்த்தர் உயர்த்த ஆரம்பித்தார். தன் சகோதரர்களுக்குள்ளே யாபேஸ் கனம் பற்றியிருந்தான். ஸ்தோத்திரம். கர்த்தரே தலையாய் மாற்ற ஆரம்பித்தார். மொர்தெகாய் வாசலில் உட்கார்ந்திருந்தான். அங்க இருக்கிற ஆமான் அவனுக்கு விரோதமாய் பல காரியங்களை செய்து அவனை நசுக்க வேண்டும் என்று நினைத்தான். இவனை வாலாவே வச்சிருக்கணும்னு நினைச்சார். ஆனா கர்த்தர் ஆமானை காட்டிலும் மேல உயர்ந்த இடத்துல மொர்தெகாயை தலையாய் வைத்து அலங்கரித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டு தள்ளிவிடப்பட்ட நிலைமையில இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை தலையாய் நிறுத்துவேன், நான் உங்களை மேல வைப்பேன். Praise God. Hallelujah. ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்றே. இந்த சத்தத்தை ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீங்கள் தள்ளப்பட்ட இடத்தில் அவரால் தலைக்கல்லாய் மாறப் போகிறீர்கள். Praise God. Hallelujah. நீங்கள் தூக்கி எறியப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி அழகு பார்க்க போகிறார். Praise God. Hallelujah. உங்க அழைப்பு மேல இருக்கிற அழைப்பு, உங்க அழைப்பு தலையாயிருக்கிற அழைப்பு. பரலோகம் உங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கிவிடப் போகிறது. நீங்கள் இருக்கிற இடங்களில், குடும்பங்களில், உங்க வேலை ஸ்தலங்களில அப்பா உங்களை தலையாய் நிமிர்த்த போகிறார். உங்கள் கையின் பிரயாசம் தலையாய் உயரப் போகிறது. உங்க பிள்ளைங்களுடைய ஸ்டாண்டர்டு தலையாய் உயரப் போகிறது. கண்களை மூடி செபியுங்கள். இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற என் ஜனத்திற்காய் வருகிறேன். எந்த இடத்துல ஆகாது என்று தள்ளிவிடப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டார்களோ அதே இடத்துல கர்த்தர் அவர்களை மேலாக்கி அவர்களை தலையாய் மாற்றப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய கையின் பிரயாசம் தலையை போல் எழும்பட்டும், மேல நிமிர்ந்து நிற்கட்டும். ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட மேன்மைகளை, ஆசீர்வாதத்தை என் ஜனத்திற்கு தாரும். அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். கர்த்தர் உங்களை மேலாக்க போகிறார். நீங்கள் தலையாக போகிறீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. God bless you.